சாருகேசி இந்த மேடை நாடகத்தை பார்க்கறதுக்கு நம்ம வாய்ப்பு கிடைச்சது மாதிரி பயம் இருந்துச்சு நான் ஒரு சில நேரத்தில் திடீர்னு படத்துக்கு போயிட்டீங்க எதுக்கு வந்தோம்னா யோசிச்சேன் அந்த மாதிரி சாருகேசிக்கு நடந்த மாதிரி நம்ம நடந்த அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு மாதிரி நிறைய யோசிக்க வச்சிருக்க இருக்கிற வாழ்க்கையை நமக்கு தெளிவாக இருக்கிற நேரத்தில் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம் அடுத்து உங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம யாருக்காவது பிரயோஜனமாக வாழ்ந்துட்டு போயிருக்கும் அப்படின்ற ஒரு ஆழமான ஒரு விஷயத்தை இன்னும் நமக்கு படைந்த விஜயம் சார் உங்களோடு பயணித்தது இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம் ஏன்னா ரொம்ப உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கவங்கள சினிமா என்பது அப்படி ஒரு மனிதரை நான் பார்த்தேன் அப்படி ஒரு மனிதரோடு பயணப்படுத்துகிறது ரொம்ப சந்தோஷமாக அதாவது நேரத்துக்கு கொடுக்குற மரியாதை இருக்கு மது நாம் கிளம்பினாங்க கரெக்டாக டைம் பார்த்துட்டு கிளம்பி ஆச்சாங்க சொல்லி வாட்சு பார்த்துட்டு போயாச்சுன்னா கிளம்புனா அவன் ரிலாக்ஸாக வட்டாங்கிறது நான் சாப்பிட்ட சொன்னேன் ஜேமி சாப்பிட்டேன் இதுதான் சாப்பிட்டேன் இதுதான் நம்மளை எழுத்து பிடிச்சிட்டே இருக்கும் எங்கே போனாலும் பத்து நிமிஷம் முன்னாடி போகணும் அப்படின்னு எங்கள் ஊர் நாளாக அந்த பத்து நிமிஷம் முன்னாடி போனோம்னா என் வாழ்க்கையே மாறிச்சு நாடோடிகள் கதை சொல்ல போகிறேன் பத்து மணிக்கு எனக்கு நேரம் கொடுத்துருக்காங்க ஒம்பது முக்கால் போயிட்டு நான் கீழே ஒரு மெசேஜ் பண்ணுறேன் சார் நான் வந்துவிட்டேன் இன்னும் பத்து நிமிஷத்தில் மேலே வந்துடுறேன் போய் கதவை கற்றுக்கணவுனே கதவை தக்கணுன்னே சொன்னாங்க இந்த படம் நம்ம பண்ணுறோம் இப்போ கதை சொல்லுங்கள் என்னங்க கதையை கேட்கல அப்படின்னு இல்லை நான் இது வரைக்கும் நாற்பது பேர்த்த கேட்டிருக்கேன் யாரும் சொன்னு பரவாயில்ல என் பொறுத்தருந்தான் பத்து நிமிஷம் முன்னாடி வந்தேன் அதனாலேயே இந்த பார்த்து நான் அந்த நேரத்துக்கு மரியாதை கொடுக்குறவங்களை பார்க்கணும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி தான் நான் சம்பளம் பார்த்தேன் என் குருநாதர் வேறொரு உருவமாக தான் வராங்க ரொம்ப சந்தோஷம் சார் இந்த படம் மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுடைய உள்ளே அவள் சக்தி நான் அந்த மேடையில் அந்த நாடகம் பார்க்கும்போது உங்கள்தான் ரசிச்சிட்டே உங்களை பார்த்துக்கிட்டே இருந்து பார்த்துட்டே இருந்தேன் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்புறம் சுரேஷம் கூப்பிட்டாரு சுரேஷ் பற்றி சொன்னா நான் படித்த பள்ளியில் எனக்கு முன்னாள் மாணவர்கள் என்னுடைய குணாவோட பயணம் பண்ணும்போது ஒவ்வொரு முறை ஏதோ ஒரு விஷயம் பண்ணும்போது சுரேஷ் அம்மா பேர சொல்வாரு என்னோட அவ்வளவு அவ்வளோ பரபரப்பான இளைஞர் அசாந்த ஹேண்டில் பண்ணுவார் அப்பதான் தெரிஞ்சது இதெல்லாம் டேரக்டர் தான் வந்திருக்காங்க ஏன்னா இந்த ஷூட் போனா உணவு நீ வாங்கி ஏன் பத்தி முதல்ல நான் முன்னாடி எனக்கு அவங்கள பார்த்தாலே பயம் முதல் வருஷா சினிமா கிட்ட போய் பார்த்து பேசணும் ஏன்னா எனக்கு முதல் தனியாக ஏதாவது எழுதுனேன் கொஞ்சம் நான் பண்ணிட்டு வரேன் பேசி பேசி வந்துடும் அப்படி எடுத்துட்டு போய் எனக்கு அண்ணா உங்களோட கொண்டு ஒரு ஒரு ஃபீல் ட்ராய்டோட பேசிக்கிட்டு இருந்த மாதிரி என் ட்ராயோட ஒர்க் பண்ண மாதிரி நான் ஒரு உணர்வு இந்த நேரத்தில் எங்கள் உண்மை தான் என் வாழை செல்லவர்களுக்கு அந்த மாதத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னால் அது உண்மை கிடைச்சது நான் கொடுத்து வச்சிருக்கோம் ஏன்னா ஒவ்வொரு நாளும் என்னுடைய சின்ன சின்ன இயக்கத்திலும் என் ட்ராய்டாக இருக்காரு அவரை பற்றி பேசாத நாளே கிடையாது ஏதோ ஒரு முதல்ல எங்களுக்குள்ளேலாம் கலந்துங்க அதுதான் நான் நினைக்கிறேன் அப்புறம் இதே எல்லாமே என் சொந்தம் தான் எல்லாரும் ஆரம்பிச்சுன்னா போயிட்டே இருக்கும் இந்த கிராமம் பார்த்து முடிச்சாச்சு இந்த படைப்பு ஆக ஆக போகுது திரைப்படம் ஆக போகுதுன்னு தெரிஞ்சிச்சு சரி நீ என்ன பண்ண போற அப்படின்னு என்னை கேட்டாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச வந்து ரெண்டு இருந்தது அதில் ஒன்று தலைவாசல் விஜயம் நான் கொடுத்துட்டாங்க இன்னொன்று ரொம்ப பிடிச்சது வந்து ராகதேவன் அதுக்கு பாடணும் நமக்கு வராது நல்லா

அவ்வளோ ஒரு சந்தோஷம் மனசுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் உங்ககிட்ட ஒரு கதையை தூக்கிடுவாங்க அந்த கணக்கு ரொம்ப மிச்சம் இருக்குது அடுத்து ஆரம்பிச்சுடுவோம் அதை பண்ணிக்கோங்க ரொம்ப சந்தோஷம் நம்மளும் சில நண்பர்கள் போவனு எந்த ஒரு பண்ணிக்கலாம் மனமொழமாக சார் அப்படி இருந்துச்சு சில வருஷம் சூப்பராக இருந்துச்சு சார் ரிச்சாவில் தம்பி எழுதி ரிச்சே என்ன பண்ணுவாங்கன்னா ஆனால் எங்கே இருக்கலாம் கேட்கவே மாட்டேன் மூணு மணிக்கு வந்துடலாம் அந்த மாதிரி நான் எங்கே இருக்கேன்னு கேட்கவே மாட்டேன் நான் பரவாயில்ல வந்துருலான் அப்படி ஒரு சொந்தம் எல்லாம் அண்ணன் தம்பி இப்படி உறவாக ஒரு ஒரு தக்கமும் சதயமான ஒரு படைப்பாக சாதிபேசி வந்தது மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாகும் சனிராசர் சொன்ன மாதிரி மனசுக்கு நெருக்கமான திரைப்படங்கள் தான் இப்போ ரொம்ப ஆழமாக நம் தமிழ் சொந்த பரவிட்டுக்கு எழுங்கிகிட்டு இருக்குது குடும்பம் குடும்பமாக வந்து பார்த்துட்டுருக்காங்க அந்த படைப்பில சார்வதேச படைப்பாக இருக்கும் அப்படின்னு நான் இதை நன்றி சொல்றேன்